உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணால் தான் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல பன்னிரண்டு மடங்கு அளவில் இருக்க வேண்டும். அன்பர்கள் மனதிலே இதை பூர்த்தி செய்து கொண்டு நிதான நிலையிலே தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியும் இன்பமாகவும் இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி பதினேழாவது நாள். இன்றைய விசேஷம் ஆங்கில புத்தாண்டு. என்னுடைய அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னுடைய தினசரி பலனை பார்க்கின்ற அன்பர்களுக்கு, நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து. இன்றைய விசேஷம் அரசு விடுமுறை, சந்திர தரிசனம், ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், காஞ்சிபுரம் வரதராஜ தலங்களிலே பகற்பத்து விழா, ஆழ்வார் திருநகரி நம் ஆழ்வார் ராஜாங்க சேவை, துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு முப்பது வரை, மேலும் ஒன்று முப்பதில் இருந்து இரண்டு முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியில் இருந்து ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, திதி துவீதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு இரண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம், நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஒன்று வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம், திருவாதிரை. சந்திராசம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொழில் வியாபாரம் நஷ்டமின்றி உயர. பெரிய தொழிற்சாலை உரிமையாளர் முதல் நடைபாதை வியாபாரி வரை பெரும்பாலானோர் மத்தியிலே உள்ள புலம்பல் வியாபாரத்தில் நஷ்டம். வியாபாரத்தில் நஷ்டம் எனும் வார்த்தைகளை தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள அனைவரும் இறைவன் அருள் பெற்றுதான் கடைசி வரை தொழில் கெடாமல் வாழ முடியும். நஷ்டமில்லாத தொழில் நடக்க எளிய பரிகாரத்தை நாம் செய்து பயன் பெறலாம். பெரும் தொழில் அதிபர்கள் மற்றும் பெரும் கொள்முதல் வியாபாரிகள் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பரிகாரம் என்னவென்றால், தினசரி காலையிலே குளித்து விட்டு வேட்டி அணிந்து எக்காரணத்தை கொண்டும் கைலி அணிந்து ஆலயத்திற்கு செல்லக்கூடாது. உங்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்திற்கு முன்பு அமர வேண்டும். பால், தேன், ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பழு பருப்பு ஆகிய ஐந்தும் கலந்த ஒரு புதிய கிண்ணத்திலே வைத்து காய்ச்சி எடுக்கப்பட்ட பஞ்சாமிர்தத்தை மகாலட்சுமிக்கு முன்பு வைக்க வேண்டும். ஐந்து முகம் கொண்ட வெள்ளி விளக்கு ஏற்ற வேண்டும். மகாலட்சுமி படத்திற்கு நெய்வேத்தியம் செய்து பஞ்சாமிர்தத்தை உண்ண வேண்டும். சிறிது பஞ்சாமிர்தத்தை எடுத்து சென்று உங்கள் தொழிற்சாலை அல்லது வியாபார ஸ்தலத்திலே உள்ள முக்கிய வேலையாட்களுக்கு கொடுக்க வேண்டும். இவ்வாறு தினசரி செய்து வந்தால் தொழில் நஷ்டம் வராது, நெருக்கடியும் வராது. மகாலட்சுமி துணை நிற்பார். இது அனுபவத்தில் கண்ட பரிகாரம். இரண்டாவது பரிகாரம் வியாபாரம் பெரிய பெருக எளிய பரிகாரம். நவதானியங்களை ஒரு மஞ்சள் துணியிலே முடிந்து உங்கள் கடை வாசலிலே கட்டுங்கள். உங்கள் கல்லாவிலும் போட்டு வையுங்கள். நஷ்டம் இல்லாத அளவிலே உங்கள் வியாபாரம் பெருகும். மூன்றாவது பரிகாரம் கூலி வியாபாரிகள் மற்றும் நடைபாதை வியாபாரிகள் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பரிகாரம். பனம்பழத்து கடுக்காய் ஒன்றை எடுத்து சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் தடவி உங்கள் கல்லாவில் போடுங்க. அன்று முதல் வியாபாரம் பெருகும், உங்கள் தொழிலிலே நஷ்டம் வராது. அற்புதமான இந்த பதிவை புரிந்து கொண்ட அன்பர்கள் யாருக்கு இது தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை கூட்டிக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து பத்தாவது பாவம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானத்தை லக்ன வாரியாக மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம் கடந்து இப்பொழுது கடக லக்னத்திலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். இது யாரெல்லாம் ஜோதிடம் கற்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறதோ அவர்களுக்கு இது பயன்பாடாக இருக்கும். மேலும் பிறருக்கு வழிகாட்டவும் இந்த அருமையான குறிப்புகள் உங்களுக்கு உதவி செய்யும். இப்பொழுது நான்காவது இடம் என்று சொல்லப்படுகின்ற கடக லக்னத்தில் இருந்து thulam ராசியிலே செவ்வாய் வீற்றிருந்தால் அவர்களுக்கு அமையும் பணி மன நிம்மதியை தரும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் நல்ல முறையிலே பணம் வரும். ஒரு சிலருக்கு அரசியல்வாதியாக இருப்பீர்கள். ஒரு சிலர் அரசு துறையில் உயர்ந்த உத்தியோகத்தில் இருப்பீர்கள். போக்குவரத்து, வீடு, வாகனம், ரியல் எஸ்டேட் உத்தியோகம் அல்லது சொந்தமாக செய்யலாம். கட்டடம் அழகுபடுத்துதல் துறை, கம்ப்யூட்டர் துறை, ஓட்டல், நகைக்கடை போன்றவற்றை செய்யலாம். ஐந்தாவது வீட்டிலே, அதாவது விருச்சகத்திலே செவ்வாய் வீற்றிருந்தால் கடக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படி தொழிலமை? அரசாங்கத்தில் உயர் பதவிகளே வேலை கிடைக்கும். காவல்துறை, இராணுவத்துறை, எம்இஎஸ், குடியிருப்பு வாரியம், ரயில்வே, லேத்து பட்டறை, டிங்கர் ஷாப், வீடு கட்டுதல், ரியல் எஸ்டேட், உணவு சம்பந்தப்பட்ட மெடிக்கல் ஷாப். ஒரு சிலர் அரசியல்வாதிகளாக, அமைச்சர்களாக பதவியில் அமரக்கூடும். ஆறாவது இடமாக சொல்லப்படுகின்ற தனுசிலே செவ்வாய் வீற்றிருந்தால் நல்ல பலன்கள் எதிர்பார்க்க முடியாது. சொந்த தொழில் கடன் ஏற்படும். சொந்த லெதர் தொழில், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் தொழில், இரத்த பரிசோதனை நிலையம், அரசாங்கத்துறை என்றால் உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள். நாளைய தினம் செவ்வாய் ஏழில் இருந்தால், எட்டில் இருந்தால், ஒன்பதாவது இடத்தில் இருந்தால், பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டாவது இடத்திலே இருந்தால் கடகலக்னக்காரர்களுக்கு இவ்வாறு இருக்கும் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இணையும் ராகு புதன்.
இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகும், வாழ்க்கையே மாறும். ராகு புதன் சேர்க்கை இன்னும் சில நாட்களில் புத்தாண்டு பிறக்க உள்ளது. ஜோதிடத்தின்படி இந்த புத்தாண்டிலே பல்வேறு கிரகங்கள் பெயர்ச்சி அடைய இருக்கின்றன. அதிலே ராகு புதன் இணைவு குறிப்பாக இந்த புத்தாண்டு தொடக்க கட்டத்திலே ஒரு ராசியிலே இணைய உள்ளன. ராகு பகவான் தற்பொழுது மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். அந்த வகையிலே புதன் கிரகமும் வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி ஆறு மணிக்கு மீன ராசியிலே சஞ்சாரம் செய்கிறது. இதனோடு புதன் கிரகம் இணைவதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். புத்தாண்டின் தொடக்கத்திலே இந்த மூன்று ராசிக்காரர்கள் இதனுடைய பலாபலனை அறுவடை செய்வார்கள். viruchagam வரும் புத்தாண்டிலே இவர்களுக்கு மிகவும் சிறப்பாக ஒன்றுதாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். வணிகத்தில் பொருளாதார வளர்ச்சியை அளிக்கும். பல்வேறு வாய்ப்புகள் தேடி வரும். திருமண வாழ்க்கை இன்பமாய் அமை. அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்க கால கட்டமே ஒரு ஜாக்பாட் போன்று பலாபலன்களை பெறுகின்ற ஒரு அமைப்பிலே இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்களும் thulam ராசியை சார்ந்தவர்களும் mithunam ராசியை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இணைவிலே thulam ராசியும் பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்க பெற்று பணி வாழ்விலும் புதிய கதவுகள் திறக்கும். தற்போது படித்து முடித்தவர்களுக்கு அவர்களுடைய கல்வியின் மூலமாக சிறப்பான வேலை கிடைக்கும். புத்தாண்டிலே வணிக திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். அடுத்தது rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலே ஒரு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பணியிடத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார நிலை வலுவாகும். புத்தாண்டிலே தொழிலும் செழிக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். புதிய தொழிலோ அல்லது புதிய வேலையோ இணையும் வாய்ப்புகள் அதிகமாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புத பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற உண்மை அந்த நன்மை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி இப்பொழுது இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதியை நோக்கி விரைகிறோம். அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனிபலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடித்து பேச்சிலே இனிமையை கடைபிடிக்க வேண்டும். தொழில் அல்லது வியாபாரத்தில் நேரத்துக்கு உண்டு உறங்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கும். இதனால் அவ்வப்பொழுது உடல் ரீதியாக சோர்வு, ஆயாசம் ஏற்பட இடம் உண்டு. சிலருக்கு சகோதர வகையிலே சின்ன சின்ன சோதனைகள் ஏற்படும். திடீர் செலவுகளை கையிருப்பை குறைக்க இடம் உண்டு. ஆரோக்கியத்தில் குறிப்பாக அதிக அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு நாள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்வதும் நல்லது. அகலக்கால் வைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்தே காணப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை குறைக்க வேண்டும், நிதானத்தை பெருக்க வேண்டும், பேச்சில் இனிமையை கூட்ட வேண்டும். தொழில் அல்லது வியாபாரத்தில் நேரத்திற்கு உண்டு உறங்க முடியாத நிலை சிலருக்கு இருக்கும். இதனால் அவ்வப்பொழுது உடல் ரீதியாக சோர்வு, ஆயாசம் ஏற்பட இடம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சகோதர வகையிலே சின்ன சின்ன சோதனைகள் ஏற்படவும் இடம் உண்டு. திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்க வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தில் குறிப்பாக அதிக அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அகல கால் வைக்க வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்தேதான் காணப்படும். கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகல் மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும்.
மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணிகளில் கவனமாய் இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணியில் கவனமாய் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும் பங்குதாரர்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வரலாம். திடீர் செலவுகள் கையிருப்பை கரைக்கும். உறவினிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். போராடி வெல்லுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். திடீர் செலவுகள் கையிருப்பை கரைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாய் பேசி வசூலிக்க பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். போராடி வெல்லுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டவட்டமான காரியங்களை செய்து சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பல பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான காரியங்களை செய்து சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசிக்கு உரிய இந்த நாளின் பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அசையும் அசையாத சொத்து வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகள் எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறை. கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகளை பிறருக்கு கடன் கொடுப்பதையும் தவிர்க்கும். மாணவர்கள் உடல்நலக் குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தீய நண்பர்களுடைய சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அசையும் அசையாத சொத்து வாங்கும் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு உண்டாக இடம் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கும் போட்டி பொறாமைகளை எல்லாம் சமாளித்து நீங்கள் இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்பு இருந்த தேக்க நிலை மற்றும் பணியில் இருந்த முரண்பாடுகள் படிப்படியாய் குறையும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய தொகைகள் பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் உடல்நல குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தீய நண்பர்களின் சகவாசத்தை தவிர்க்க பாருங்கள். dhanusu dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் அதிகமாய் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டுதான் முன்னேறுவீர்கள். சில பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வார். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போக இடம் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சிலே நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் நல்ல பலன்களை ஓரளவு காணலாம். மற்றபடி முயற்சிகளிலே எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பெரிய அளவில் லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கிக் கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம். உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பெரிய அளவிலே லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல்லுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம்.
இது உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டிய முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியிலே வெற்றி பெறுவீர்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்கள் உழைப்பு இறுதியில் வீண் போகாது. சிலருக்கு சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலம் எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதுமே பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய உழைப்பு இறுதியில் வீண் போகாது. சிலருக்கு சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மை உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எப்போதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை இழுத்து போட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலட்சிகள் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை இழுத்து போட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.